இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு வேணுங்கிறவங்களுக்கு அப்படியே வண்டியை ஃபுல்லாக திருப்பிக்கணுங்க. கடல் போல வண்டி இறக்கி வச்சிருக்கு. பறக்கத்தை வேணுங்கிறவங்களுக்கு எல்லா விதமான வண்டியும் இருக்கு பறக்கத்தா. அதே மாதிரி இந்த வாட்டி நம்ம தீபாவளிக்கு வண்டி வாங்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வெடி பாக்ஸு, ஸ்வீட் பாக்ஸு, ஃபுல் டேங்கா ஃபுல் டேங்க் பெட்ரோல் ஃபுல் பண்ணி தர சொல்றேன். வேலையை முடியுங்க. யாரா இருந்தாலும் வாங்க, இழுத்து பிடிச்சி வியாபாரம் பண்ணி தர சொல்றேன். ஆமா, லைக் கமெண்ட் போடுறவங்களுக்கு கண்டிப்பா நூறுரூவா உண்டு, ஸ்வீட் பாக்ஸ் உண்டு, எல்லாமே உண்டு. கண்டிப்பா வாங்க, லைக் கமெண்ட் போட்டு கண்டிப்பா வீடியோ பாருங்க, தப்பு இல்லை, வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பரான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். யூஸ்டு பைக் தாங்க பார்க்க போகிறோம். திருச்சி பட்டாபிராமன் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற msr auto consultancy தாங்க இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். தெரியும்.
ஹாய் வியூவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் திருச்சி msr பாய். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு வேணுங்கிறவங்களுக்கு அப்படியே வண்டியை ஃபுல்லாக திருப்பிக்கணுங்க. கடல் போல வண்டி இறக்கி வச்சிருக்கு. பறக்கத்தை வேணுங்கிறவங்களுக்கு எல்லா விதமான வண்டியும் இருக்கு பறக்கத்தா. அதே மாதிரி இந்த வாட்டி நம்ம தீபாவளிக்கு வண்டி வாங்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வெடி பாக்ஸு, ஸ்வீட் பாக்ஸு, இல்லை ஃபுல் டேங்கா ஃபுல் டேங்க் பெட்ரோல் ஃபுல் பண்ணி தர சொல்றேன். வேலையை முடியுங்க. யாரா இருந்தாலும் வாங்க, இழுத்து பிடிச்சி வியாபாரம் பண்ணி தர சொல்றேன். ஆமா, மெயினாக ஒரு இது மென்ஷன் பண்ணிக்கிறேன். அண்ணே வண்டி வாங்குறீங்களா? யார் வந்தாலும் வாங்க, நல்லா வண்டியை பாருங்க. வண்டியை பார்த்துட்டு இங்கேயே வேற என்னென்ன குறை இருக்கு ஓட்டி பாருங்க. கீழே இறக்கி தரேன், அரை மணி நேரம் நல்லா ஓட்டி பாருங்க. ஓட்டி பார்த்துட்டு வண்டியில என்ன இதாக இருந்தாலும், ஆனா இங்க இருக்க எல்லா வண்டியும் ஓட்டி பார்த்து தான் ஏற்றிருப்பேன். இருந்தாலும் எனக்கு தெரியாம வேற ஏதாவது சின்ன சின்ன வேலை இருந்தா கண்டிப்பா கொண்டு வாங்க, ஏதாவது இருந்தாலும் பண்ணு. அதை விட்டுட்டு அண்ணே ஒரு வாரம் பத்து நாள் செண்டு கொண்டு வந்துட்டு அண்ணே நூறுல போனா அடைக்குது, அண்ணே எண்பதுல போனா அடைக்குது, அண்ணே என்னன்னு பாருங்க. அண்ணே நம்ம விற்கிறதோ பழைய வண்டி தான். இப்போ இது புதுசு வந்து உங்களுக்கு எப்படி வச்சாலும் ஒரு தொண்ணூத்தி எட்டு ரூபா வரும். இன்னைக்கு பிளாட்னா தொண்ணூத்தி எட்டு ரூபா வரும். நம்ம விற்கிற எவ்வளவு விற்கிறோம்? ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறோம். எவ்வளவு விற்கிறோம்? ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறோம். இது கொடுக்கறதே சொப்ப லாபத்துக்கு தான். பதினஞ்சு நாள் செண்டு, ஒரு மாசம் செண்டு, ஒரு ஒரு வாரம் செண்டு. அண்ணே இங்க பாருங்க, டயர் பஞ்சர் ஆயிடுச்சு. இங்க பாருங்க அண்ணே செயின் அடிக்குது. அண்ணே நான் எப்படின்னே சொல்றேன் அண்ணே, இன்னைக்கு புது வண்டி ஷோரூம்ல போய் வாங்க போனீங்கனாலே நாலு நாளைக்கு ஒரு பிரச்சனை ஷோரூம்ல வந்து இருக்குது. ஷோரூம்க்கே அந்த பிரச்சனை, சிக்னல் வண்டிக்கு என்ன பிரச்சனை இருக்கும்? அதனால யாரா இருந்தாலும் நல்லா ஓட்டி பார்க்கலாம், கொள்றீங்களா எதா இருந்தாலும் வாங்க பண்ணி தர சொல்றேன். ஒருத்தர் மிந்தானத்தை ஒண்ணும் இல்ல டயர் பஞ்சர் ஆயிடுச்சுன்னு சொன்னாரு. இப்ப புது டயர் ஆயிரத்தி இரநூறுவா வருது, ஒரு ஆறுநூறுவா கொடு, நான் ஆறுநூறுவா போட்டேன். பாய் உங்கள்ட்ட வண்டி வாங்கிட்டு போய் மூணு நாள்ல டயர் போயிடுச்சுன்ற எனக்கு வந்து அப்பா பார்த்து தானப்பா வாங்கிட்டு போனேன். அவர் கொண்டு போய் கல்ல எங்கேயோ இடிச்சு பஞ்சர் ஆயிடுச்சு. பஞ்சர் ஓட்டி ஆ பஞ்சரான வண்டியெல்லாம் ஓட்ட மாட்டேன், எனக்கு புது டயர் போட்டு கொடு. கஸ்டமர் வேற வழி இல்லாம போட்டு அனுப்புறேன். கிடைச்சது ரெண்டு ரூபா லாபம், அதுல டயர் ஆயிரத்தி ரூபா போயிடுச்சு. மீதி எட்டு ரூபா எடுத்துட்டு வீட்டுக்கு போறேன். என்ன பண்றது? அதனால யாரா இருந்தாலும் இந்த கடையில இல்ல எந்த கடையா இருந்தாலும் வண்டி அப்பவே வாங்கி அப்பவே ஓட்டி பார்த்து எதா இருந்தாலும் நல்லா பார்த்துட்டு நல்லா சரி பண்ணிட்டு போங்க. ஃபைன் எது இருந்துக்கா அங்கேயே செக் பண்ணிருங்க. ஒரு பத்து நாள் சென்று பதினஞ்சு நாள் சென்று நீங்க வாங்கின ஃபைனை சேர்த்து பாய் தரல போட்டு போகாதீங்க. ஏன்னா முடியல, காலையில வெறும் பஞ்சாயத்து தீர்க்கிறதா மெயின் பிரச்சனையா இருக்கு. ஒருத்தர் வண்டி வாங்கிட்டு போய் பதினஞ்சு நாள் ஆச்சு, இன்னைக்கு டிடி கேஸ் விழுந்திருக்கு. என்னையா டிடி கேஸ் திறந்து பார்த்தா நேற்று விழுந்திருக்கு.
நான் எங்கேயுமே போகல. டிடி கேஸ் நீங்க பழச போட இப்பதான் விழுந்திருக்கின்றார். ஆனா இன்னைக்கெல்லாம் வந்து அன்னன்னைக்கு பத்து நிமிஷத்துல அப்டேட் ஆகி தான் இங்க ஃபைன் விழுந்துருக்கு. அதனால யாரா இருந்தாலும் வண்டி வாங்குறப்ப எதா இருந்தாலும் செக் பண்ணிக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. ஆமா, எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வாங்க, இது பாருங்க, இது ஸ்கூட்டி பெப்பு. ஸ்கூட்டி பெப்ல ரெண்டாயிரத்தி பதினாலு கிடைச்ச பதினஞ்சு மாடல் ஸ்கூட்டி பெப்பு. இன்ஜின் அவுட்லுக்கு மா மேனி எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டி இருக்கும். வண்டியில எந்த வரல வண்டி சுத்தமா இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாலு கிடைச்ச பதினஞ்சு உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்றேன். வாங்க நேரில் வாங்க, இழுத்து பிடிச்சி வியாபாரம் பண்ணி தர சொல்றேன். இது பாருங்க, சுசுகி அவனிஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இன்ஜின் அவுட்லுக் மேனி எல்லாமே நல்லா இருக்கும். வண்டியில குறை எதுவுமே இருக்கா, வண்டி நல்லா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அறுபத்தெட்டு ரூபா சொல்றேன். பணத்தை வாங்க, அறுபத்தி அஞ்சு ரூபா கிடைக்கும். எவ்வளோக்கு? அறுபத்தி அஞ்சு ரூபா கிடைக்கும். இது பாருங்க, லோ பட்ஜெட் ஹோண்டா டியோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். இன்ஜின் அவுட்லுக் மேனி எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். பேக் வரைக்கும் கேட்டுங்க, எல்லாமே பூசு போட்டு எல்லாமே பக்காவா வச்சு பல பலவா வச்சிருக்காங்க. வண்டியில எந்த குறையும் இல்லை. டிஏ நாற்பத்தி ரெண்டு திருச்சி நம்பரு. அண்ணா ஓனர், அண்ணா ஓனர் ஒன்றா இருக்கலாம் ரெண்டா இருக்கலாம், இந்த பார்த்து சொல்லிடுறேன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாமே பூசை போட்டு உங்களுக்கு பக்காவா இருக்கும். நாற்பத்தஞ்சு ரூபா சொல்றேன், அவ்வளோ பணத்துல வாங்க, நாற்பத்தி ரெண்டு ரூபா கிடைக்கும். எவ்வளோக்கு? நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு. இது பாருங்க, ஹீரோ பிளஷர் ரெண்டாயிரத்தி பதினெட்டு இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டி இருக்கும். வண்டியில எந்த வரல. ரெண்டாயிரத்தி பதினெட்டு கிடைச்சி பத்தொன்பது நாற்பது ரூபா கேட்கிறேன், அவ்வளோ இல்லை. பணத்தை வாங்க, முப்பத்தி எட்டு ரூபா. எவ்வளவு? முப்பத்தி எட்டு ரூபா. பணத்தை வாங்க, இழுத்து பிடிச்சி வியாபாரம் பண்ணி தர சொல்றேன். இது பாருங்க, ஹோண்டா ஆக்டிவா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டி இருக்கும். வண்டியில எந்த வரல, வண்டி சுத்தமா இருக்கும். இது உங்களுக்கு அதே மாதிரி தான் நாற்பத்தி நாலு ரூபா சொல்றேன். பணத்தை வாங்க, நாற்பத்தி ரெண்டு ரூபாய் கிடைக்கும். எவ்வளவுக்கு? நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு. இது பாருங்க, யமஹா ஃபேஷனோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். வண்டியில எந்த குறையில வண்டி நல்லா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று யமஹா ஃபேஷனோ உங்களுக்கு அறுபத்தி எட்டு ரூபா. பணத்தை வாங்க, அறுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு வாங்கி தர சொல்றேன். இது பாருங்க, பேஷன் ப்ரோ அண்ணன் தம்பி ரெண்டாயிரத்தி இருபது மாடல் இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். நாற்பத்தி மூணு ரூபா சொல்றேன். பணத்தை வாங்க, நாற்பத்தி ரெண்டு ரூபா, நாற்பத்தி ஒரு ரூபா, நாற்பது ரூபாய் பண்ணி தர சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபது மாடல். இது பாருங்க, டிவிஎஸ் ராடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். வண்டியில எந்த குறையில வண்டி நல்லா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஐம்பத்தி அஞ்சு ரூபா சொல்றேன். பணத்தை வாங்க, ஐம்பத்தி மூணு ரூபா. எவ்வளோ? ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு. இது பாருங்க, பேஷன் ப்ரோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். வண்டியில எந்த குறையில அறுபத்தி அஞ்சு ரூபா சொல்றேன். பணத்தை வாங்க, அறுபத்தி மூணு ரூபா, அறுபத்தி ரெண்டு ரூபாய் கிடைக்கும். எவ்வளவு? அறுபத்தி ரெண்டு ரூபா. இது பாருங்க, ஹோண்டா ஷைனு, ஹோண்டா ஷைனு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும். அறுபத்தஞ்சு ரூபா சொல்றேன். பணத்தை வாங்க, அறுபத்தி ரெண்டு ரூபா, அறுபது ரூபாய் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஹோண்டா ஷைனு. இது பாருங்க, ஸ்பிளெண்டர் பிளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும். எண்பத்தி மூணு ரூபா சொல்றேன். பணத்தை வாங்க, எண்பது ரூபாய் கிடைக்கும். எவ்வளவுக்கு? எண்பது ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல். டிஜிட்டல் மீட்டர், சாதா மீட்டர் ரெண்டு மீட்டருமே இருக்கு, பாத்துங்க. இது பாருங்க, பஜாஜ் பல்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். டிஆர் நாற்பத்தி ஏழு கரூர் நம்பர். ரெண்டு கண்ணாடி போடணும், ரெண்டு கண்ணாடி போட்டு எல்லாமே போட்டு சர்வீஸ் பார்க்கணும். சர்வீஸ் பார்த்து பண்ணி சொல்றேன். எண்பத்தி அஞ்சு ரூபா. எவ்வளவு? எண்பத்தி அஞ்சு ரூபா. பணத்தில் அவங்க இழுத்து பிடிச்சி ஒரு எண்பத்தி மூணு ரூபாய் எழுந்துரும். எவ்வளவு? எண்பத்தி மூணு ரூபாய்க்கு இருபத்தி நாலு மாடல்ல பல்சர் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வண்டி எல்லாமே ஏ டு தரமா இருக்கும், குவாலிட்டியாக வண்டியில எந்த வரல வண்டி சுத்தமா இருக்கும். பாருங்க, இது பாருங்க, ஹோண்டா யூனிகானு, ஹோண்டா யூனிகானு ரெண்டாயிரத்தி இருபது மாடல் இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும். குவாலிட்டியாக வண்டி வண்டி சுத்தமா இருக்கும். ஹோண்டா யூனிகானு ரெண்டாயிரத்தி இருபது மாடல் உங்களுக்கு எழுபத்தி ரெண்டு ரூபா பணத்துல வாங்க. இழுத்து பிடிச்சி எழுபது ரூபாய்க்கு வாங்கி தரேன். எவ்வளவு? எழுபது ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி இருபது. வண்டியில வேற ஏதாவது சில்லறை இல்லை, இருந்தாலும் அதையும் பா- பார்த்து சர்வீஸ் பண்ணி பண்ணி தர சொல்றேன். இது பாருங்க, Bullet silver colour, Bullet silver colour வண்டி ஏழு கிளாஸா இருக்கும், தரமா இருக்கும், எந்த வேலை வண்டி சுத்தமா இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாறு ஒண்ணு முப்பது சொல்றாங்க. அவ்வளோ பணத்தை வாங்க. ஒன்னு இருபத்தெட்டு, ஒன்னு இருபத்தி ஆறுக்கு வாங்கி தர சொல்றாங்க. எவ்வளவுக்கு? ஒன்னு இருபத்தாறுக்கு. வண்டியில எந்த குறையில வண்டி சுத்தமா இருக்கும். பஃபிங் போட்டு எல்லாமே போட்டு பக்காவா இருக்கும், பாத்துங்க. பல்சர் ஒன் பிப்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும், வண்டியில எந்த வரல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் எண்பத்தஞ்சு ரூபா சொல்றாங்க. பணத்தை வாங்க. எண்பது ரூபா எழுபத்தி எட்டு ரூபாய் கிடைக்கும். எவ்வளவுக்கு? எழுபத்தி எட்டு ரூபாய்க்கு. இது பாருங்க, பல்சர் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக வண்டியில எந்த வரல, வண்டி சுத்தமா இருக்கும். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் எழுபத்தெட்டு ரூபா சொல்றேன். பணத்தை வாங்க. எழுபத்தி அஞ்சு ரூபாய் கிடைக்கும். எவ்வளவுக்கு? எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் கிடைக்கும். பர்க்மேன் பர்க்மேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும், வண்டியில எந்த வரல, வண்டி சுத்தமா இருக்கும். எழுபத்தி அஞ்சு ரூபா சொல்றேன். பணத்தை வாங்க. எழுபத்தி ரெண்டு ரூபாய் கிடைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். இது பாருங்க, பர்க்மேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக வண்டியில எந்த வரல, வண்டி சுத்தமா இருக்கும். பர்க்மேன் இருபத்தி நாலு ஒன்னு அஞ்சு சொல்றேன். பணத்தை வாங்க. ஒரு ரூபா தொண்ணூத்தி எட்டு ரூபாய் கிடைக்கும். எவ்வளவுக்கு? தொண்ணூத்தி எட்டு ரூபாய் கிடைக்கும். இது பாருங்க, இது ஹீரோ பிளஷர் இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக வண்டியில எந்த வரல, வண்டி சுத்தமா இருக்கும். டிஎன் நாற்பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் ஹீரோ பிளஷர் அறுபத்தெட்டு ரூபா சொல்றேன். பணம் தருவாங்க. அறுபத்தி அஞ்சு ரூபாய் கிடைக்கும். எவ்வளவு? அறுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் கிடைக்கும். பாத்துங்க. இது பாருங்க, டிவிஎஸ் ஜூபிட்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி மூணு மாடல் டிவிஎஸ் ஜூபிட்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டுமே ட்வின்ஸ் தான். பாத்துங்க, இவர் கருப்பு புள்ள, இவர் சிவப்பு புள்ள. பாத்துங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் எழுபத்தஞ்சு ரூபா சொல்றாங்க. அவ்வளவு இல்ல, பணத்தை வாங்க. எழுபத்தி ரெண்டு ரூபாய் கிடைக்கும். எவ்வளவுக்கு? எழுபத்தி ரெண்டு ரூபாய் கிடைக்கும். பாத்துங்க, இழுத்து பிடிச்சி வியாபாரம் பண்ணி தர சொல்றேன். இது பாருங்க, இது டியோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கார்பெட் உள்ள மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டியோ ஒரே ஓனர் இன்ஜின் அவுட்லுக் மேனி எல்லாமே நல்லா இருக்கும். அறுபத்தி ரெண்டு ரூபா சொல்றேன். பணத்தை வாங்க. அறுபது ரூபா ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் கிடைக்கும். பாத்துங்க. இது பாருங்க, யமஹா ஃபேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் இன்ஜின் அவுட்லுக் மேனி எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக வண்டியில எந்த குறையில வண்டி சுத்தமா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் யமஹா ஃபேஷனோ உங்களுக்கு ஒரு எழுபத்தஞ்சு ரூபா சொல்றேன். பணத்தை வாங்க. எழுபத்தி ரெண்டு ரூபாய் எழுந்துரும். எவ்வளவுக்கு? எழுபத்தி ரெண்டு ரூபாய் எழுந்துரும் சொல்றேன். இருபத்தி மூணு மாடல் பாத்துங்க. இது பாருங்க, ரேஜிடா ட்வின்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் இன்ஜின் அவுட்லுக் மேனி எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும், வண்டியில எந்த குறையில வண்டி சுத்தமா இருக்கும். எண்பத்தி அஞ்சு ரூபா சொல்றேன். எவ்வளவு? எண்பத்தி அஞ்சு ரூபா. பணத்தை வாங்க. எண்பத்தி ரெண்டு ரூபாய் வாங்கி தர சொல்றேன். எவ்வளவுக்கு? எண்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு. பாத்துங்க. இது பாருங்க, ஆக்டிவா ட்வின்ஸ் இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒயிட் அண்ட் ரெட்டு ரெண்டுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி அஞ்சு ரூபா சொல்றேன். பணத்தை வாங்க. ஐம்பத்தி நாலு ரூபா. ஆனா பணத்தை எடுத்து நேரில் வந்தீங்கன்னா இழுத்து பிடிச்சி வியாபாரம் பண்ணி தர சொல்றேன். வண்டி எல்லாமே ஷோரூம் இருக்கணும். ஃபுல் பம்பர் செட் போட்டு ஃபிட்டிங் போட்டு வண்டியில எந்த குறையில வண்டி சுத்தமா இருக்கும். வண்டி ஓட்டினா புதுசுமா இருக்கும். அது மாதிரி தான் தெரியும் சார். தீபாவளி ஆஃபர் நிறைய இருக்கு. சீக்கிரம் வந்தீங்கன்னா இழுத்து பிடிச்சி வியாபாரம் பண்ணி கொடுத்துருவேன். பாத்துங்க. Pulsar one twenty five Pulsar one twenty five ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மாடல். இது பாருங்க, இது இருபத்தொன்னு, இது இருபத்தொன்னு, ஆமா இது இருபத்தொன்னு.
மூணுமே இருபத்தி ஒண்ணு மாடல் தான். பல்சர் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மாடல் எழுபத்தி ரெண்டு ரூபா சொல்றேன். பணத்தை வாங்க எழுபது ரூபா. அண்ணா கொஞ்சம் ஏதாவது குறைச்சு அண்ணா நேர்ல வாங்கினேன் அறுபத்தெட்டு ரூபாய் வாங்கி தரேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு model Pulsar one twenty five அறுபத்தி எட்டு ரூபாய் வாங்கி தர சொல்றேன். லோன் பண்ணுமான பாதிக்கு பாதி போட்டு வாங்கி தர சொல்றேன். இது பாருங்க இருபத்தி மூணு மாடல்ல இருபத்தி மூணு மாடல்ல பல்சர் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பிளாக்ல ப்ளூ கலர் வண்டி சுத்தமா ஷோரூம் பீஸ்ல இருக்கு. வண்டியில எந்த குறை இல்ல. எண்பத்தி ரெண்டு ரூபா சொல்றேன். பணத்தை வாங்க எண்பது ரூபா எழுபத்தி ஒன்பது ரூபாய் வாங்கி தரேன். எவ்வளவுக்கு? எழுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் எழுபத்தி ஒன்பது ரூபா. மனசுல வச்சுங்க, மனசுல வச்சுங்க. வண்டியில எந்த குறையில வண்டி சுத்தமா ஜின்னா இருக்கும். ஆனா நேர்ல வந்துட்டீங்கன்னா ஒரு இழுத்து பிடிச்சி ஒரு வியாபாரம் பண்ணி கொடுத்துருவேன். அக்கா போன்ல உட்காந்து அண்ணா இவ்வளவு தந்தா தருவீங்களா வரீங்களா? ஆனா அந்த வியாபாரம் ஆகாதுன்னு வண்டி எல்லாமே தோதா சத்தா தானே தர்றேன். யாரா இருந்தாலும் சீக்கிரம் வாங்கணும், நேர்ல வாங்கினேன் பாத்துங்கண்ணே. Pulsar one one fifty Pulsar one fifty ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் தொண்ணூறு ரூபா சொல்றேன். அவ்வளவுதான் இல்ல, பணத்தை வாங்க எண்பத்தி எட்டு ரூபாய் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இரு எண்பத்தி எட்டு ரூபாய் கிடைக்கும். இது பாருங்க Pulsar N S one twenty five Pulsar N S one twenty five blue colour வண்டி எல்லாமே ஏ டு எல்லாமே தரமா இருக்கும். வண்டியில எந்த வரல வண்டி சுத்தமா இருக்கும். எழுபத்தி ரெண்டு ரூபா சொல்றேன். பணத்தை வாங்க எழுபது ரூபா வாங்க இழுத்து பிடிச்சா வியாபாரம் பண்ணி தர சொல்றேன். வண்டியில எந்த வரல வண்டி அவ்வளவு சுத்தமா ஜெனினா குவாலிட்டியா இருக்கு. இது பாருங்க Pulsar two twenty F Pulsar two twenty F ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் இன்ஜின் அவுட்லுக் மேனி எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். வண்டியில எந்த வரல வண்டி சுத்தமா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் ஒரே ஓனர். இது உங்களுக்கு சொல்றேன் பார்த்தீங்கன்னா ஒண்ணு நாற்பது சொல்றாங்க. அவ்வளவு இல்லை பணத்தை வாங்க ஒண்ணு முப்பத்தஞ்சு நேரில் வாங்க இழுத்து பிடிச்சி ஒரு ஒண்ணு முப்பது வாங்கி தர சொல்றேன். எவ்வளவுக்கு? ஒண்ணு முப்பது வாங்கி தர சொல்றேன். இது பாருங்க நம்ம கடையாளர் ராஜேசன் தீபாவளி ஆஃபரா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் ஒரே ஓனர் Trichy number engine outlook வேணி எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். வண்டியில எந்த குறையில வண்டி சுத்தமா இருக்கும். தொண்ணூறு ரூபா சொல்றேன். பணத்தை வாங்க எண்பத்தி அஞ்சு ரூபா கிடைக்கும். எவ்வளவுக்கு? எண்பத்தி அஞ்சு ரூபாய் கிடைக்கும். அண்ணா லோன் பண்ணுமா? பாதிக்கு பாதானே லோனு அஞ்சு ரூபா பத்து ரூபா கொஞ்சம் அவ்வளவு வச்சு போட முடியாது. மினிமம் முப்பது ரூபா இருந்தானே இந்த வண்டிக்கு லோனு போட முடியும். பாத்துங்கண்ணே. பிளாட்டினா பிளாட்டினா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் பிளாட்டினா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டி எந்த குறையில வண்டி சுத்தமாக. ரெட் கலர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் உங்களுக்கு அறுபத்தி ரூபா சொல்றேன். பணத்தை வாங்க ஒரு அறுபத்தி ரெண்டு ரூபா அறுபது ரூபாய்க்கு பண்ணி தர சொல்றேன். எவ்வளவுக்கு? அறுபது ரூபாய்க்கு பண்ணி தர சொல்றேன். இது பாருங்க இருபத்தி ரெண்டு பிளாட்டினா ரெட் கலர் ரெண்டு. அதே இங்க பாருங்க இது டிஸ்குலா டைப், இது ஆண்ட டைப். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். வண்டியில எந்த வரல வண்டி சுத்தமா இருக்கும். இது உங்களுக்கு அறுபது ரூபா சொல்றேன். பணத்தை வாங்க ஐம்பத்தெட்டு ரூபா ஐம்பத்தி அஞ்சு ரூபாய் கிடைக்கும். எவ்வளவுக்கு? ஐம்பத்தி அஞ்சு ரூபாய் கிடைக்கும். இது பாருங்க டிவிஎஸ் அப்பாச்சி ரெண்டாயிரத்தி இருபது மாடல் இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், தரமா இருக்கும். டிஸ்க் டிஸ்க் எல்லாமே போட்டு பக்காவா இருக்கும். கேட் மூஞ்சி ரெண்டாயிரத்தி இருபது மாடல். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு ரூபா சொல்றேன். பணத்தை வாங்க எழுபது ரூபா. அண்ணா ஒரு அறுபத்தெட்டு ரூபா அண்ணா அறுபத்தி ஏழு ரூபாய் பண்ணி தரேன். எவ்வளவுக்குன்னா அறுபத்தி ஏழு ரூபாய் பண்ணி தரேன். பாத்துங்கண்ணே. இது பாருங்க ஸ்ப்ளெண்டர் பிளஸ்னு இது ரெண்டுமே டிஜிட்டல் மீட்டர் தானே. இது பிளாக் கலர் சில்வர், அது பிளாக்ல ப்ளூன்னு. ரெண்டுமே உங்களுக்கு எண்பத்தி ரெண்டு ரூபா சொல்றேன். பணத்தை வாங்க எண்பது ரூபா. இருபத்தி நாலு மாடல் எண்பது ரூபா. அண்ணா கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டு அண்ணா பணத்தை எடுத்து நேரில் சீக்கிரம் வாங்க. தீபாவளி ஆஃபர் இதை அனுசரிச்சு பேசி ஆவரத்தை பண்ணி தர சொல்றேன். பாத்துங்க. பாத்தீங்கன்னா பஜாஜ் பிளாட்டினா, பஜாஜ் பிளாட்டினா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், ஒரே ஓனர், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில எந்த இதுவும் இல்லை, வண்டி சுத்தமாக. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் அறுபத்தி மூணு ரூபா சொல்றாங்க. பணத்தை வாங்க அறுபது ரூபா, ஐம்பத்தி எட்டு ரூபா கிடைக்கும். எவ்வளவுக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் பஜாஜ் பிளாட்டினா ஐம்பத்தி எட்டு ரூபா கிடைக்கும். இது பாருங்க, Hero Honda Splendor plus carburettor உள்ள model. Hero Honda Splendor plus carburettor உள்ள மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினேழு மாடல். இன்ஜின் அவுட்லுக்கு அலாய் வீல் எல்லாமே தரமா போட்டு பக்காவா இருக்கு. வண்டியில எந்த குறை இல்லை. அங்கே பாருங்க, போறான்னா ஒரே டயர் மட்டும் தான் ஒன்னு போடணும், போட்டுக்க வேண்டிய கஸ்டமர் வாங்குற கஸ்டமர் போட்டுக்க வேண்டியதான். ஐம்பத்தி ரெண்டு ரூபா சொல்றாங்க. எவ்வளவு? ஐம்பத்தி ரெண்டு ரூபா. பணத்துல இழுத்து பிடிச்சி ஐம்பது ரூபாய் பண்ணி தர சொல்றேன். பாத்துங்க. இது பாருங்க, Passion ஹெச்டெக், பேஷன் ஹெச்டெக் எல்இடி உள்ள டைப், பேஷன் ஹெச்டெக்ல எல்இடி உள்ள டைப், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக வண்டியில எந்த குறையில வண்டி சுத்தமா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு. இது உங்களுக்கு பாத்தீங்கன்னா நாற்பத்தி ரூபா சொல்றேன். அவ்வளோ இல்லை, பணத்தை வாங்க நாற்பத்தி அஞ்சு ரூபா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு பேஷன் ஹெச்டெக் நாற்பத்தி அஞ்சு ரூபா. ஃபைன் எது இருந்தா ஃபைன் கழிச்சு வாங்கி தரப்படும். பாத்துங்க. இது பாருங்க, ஹெச்எஃப் டீலக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபது மாடல், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். வண்டியில எந்த குறையில வண்டி சுத்தமா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபது மாடல் உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு ரூபா சொல்றேன். பணத்தை வாங்க ஐம்பது ரூபா, நாற்பத்தி ஒன்பது ரூபாய் கிடைக்கும். உங்களுக்கு நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி இருபது மாடல். இது பாருங்க, ஸ்ப்ளெண்டர் பிளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டி ஆகும். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு ரூபா சொல்றாங்க. பணத்தை வாங்க எழுபத்தி மூணு ரூபாய் கிடைக்கும். எவ்வளவுக்கு? எழுபத்தி மூணு ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. அண்ணா ஏதாவது கொஞ்சம் குறைச்சு அண்ணா பணத்தை எடுத்து நேரில் வாங்கினேன், இழுத்து முடிச்சு வியாபாரம் பண்ணி தர சொல்றேன். இது பாருங்க, ஸ்ப்ளெண்டர் பிளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல, இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாகும், வண்டியில எந்த குறையில வண்டி சுத்தமா இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டு ரூபா சொல்றாங்க. பணத்தை வாங்க அறுபத்தி அஞ்சு ரூபா கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். இது பாருங்க, இருபத்தி ஒண்ணு இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும், வண்டியில எந்த குறையில வண்டி சுத்தமா இருக்கும். இது அறுபத்தஞ்சு ரூபா சொல்றாங்க. பணத்தை வாங்க அறுபது ரூபாய்க்கு பண்ணி தர சொல்றாங்க. எவ்வளவுக்கு? அறுபது ரூபாய்க்கு. இது பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபது மாடல். ஆமா, இருபத்தி ஒண்ணு இருபது மாடல் ஸ்ப்ளெண்டர் பிளஸ் ரெண்டாயிரத்தி இருபது மாடல், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும், வண்டியில எந்த குறையில வண்டி சுத்தமா இருக்கும். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு ரூபா சொல்றேன். பணத்துல வாங்க அறுபது ரூபா. ஆனா ஐம்பத்தி ஏழு ரூபா கிடைக்கணும். ரெண்டாயிரத்தி இருபது மாடல் ஸ்ப்ளெண்டர் பிளஸ் ஐம்பத்தி ஏழு ரூபாய் கிடைக்கணும். இது பாருங்க, சிடி ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி இருபது மாடல், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும், வித் செல்ஃபோட உள்ள செல்ஃப் உள்ள டைப்ல, செல்ஃப் உள்ள டைப் இல்ல, செல்ஃப் உள்ள டைப். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு ரூபா சொல்றேன். பணத்துல வாங்க ஐம்பது ரூபா, நாற்பத்தி ஒன்பது ரூபாய் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபது மாடல் இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், தரமா இருக்கும், வண்டியில எந்த குறை இல்ல. பக்கத்துல இருக்க ஸ்டார் சிட்டி பிளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும், வண்டியில எந்த குறை வண்டி சுத்தமா இருக்கும். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி ஆறு ரூபா சொல்றேன். பணத்துல வாங்க ஐம்பத்தஞ்சு ரூபா, ஐம்பத்தி மூணு ரூபாய் கிடைக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஸ்டார் சிட்டி பிளஸ் ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் கிடைக்கும். வாங்கினேன். இது பாருங்க, எம்எஸ்ஆர்னு ஒரு பிராண்டுக்கு யமஹான்னு ஒரு பிராண்ட் போடணும். அதுக்காக ஒரே தாட்ல msr பேர் அடிச்சு பெயிண்ட் அடிச்சு எல்லாமே அடிச்சு msr பிராண்டோட போட்டிருக்கு. யமஹா ஹண்ட்ரடு அண்ணே இது மாதிரி வண்டி ரெடி பண்றதுக்கு எவ்வளவு நாள் வரும்? அண்ணே இது அத்துக்கிட்டு போயிடுச்சுண்ணே, இதுக்கெல்லாம் பதிலே கிடையாதுண்ணே. கேட்டா திருச்சி நம்பர் ஒரு ஓனர்ல எடுத்தது. திருச்சி நம்பர் இங்க வாங்க, டிஎன் நாற்பத்தஞ்சு ஆறு பதினாறு முப்பத்தாறு முப்பத்தி பதினாறு முப்பத்தாறு பதினாறு முப்பத்தாறு திருச்சி நம்பரு ஒரே ஓனர்ல எடுத்தேன். இந்த வண்டி எடுக்கிறப்ப கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஏழு ரூபா கொடுத்து எடுத்தேன். எவ்வளவு? தொண்ணூத்தி ஏழு ரூபா. எஃப்சி கரண்ட் போட்டு எல்லாமே போட்டு எல்லாமே செய்யறதுக்கு கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு ரூபா வந்துச்சு. இது மாதிரி பெயிண்ட் குரோமி எல்லாமே ஏற்றி வண்டி இவ்வளவு குவாலிட்டியா ரெடி பண்றதுக்கு. இன்னும் செயின் கவர் மாட்டணும். இப்பதான் வண்டி இப்பதான் மாட்டி கீழே இறங்கி வாட்டர் சாய் நிக்குது. இந்த மாதிரி தான் அடுத்து செயின் கவர் மாட்டு எல்லாமே மாட்டணும். கிட்டத்தட்ட சம்பந்தம்லாம் போகுது. அண்ணே இது வந்து எல்லாரும் இது மாதிரி ரெடி பண்ணா வேணாம், இது போடுற காசுக்கு வேற ஏதாவது பண்ணிடலாம். சொல்ல சொல்ல ஒருத்தர் கேட்காம பண்ணி வச்சிருக்காரு, அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, அதையும் தெளிவா சொல்றேன். இப்போ இவ்வளவு தூரம் இருந்து ரெடி பண்ணி ரெடி பண்ணி இப்படி வச்சிருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டு லட்ச ரூபா முழுங்கி நிக்குது. எவ்வளவு நிக்குது? ரெண்டு லட்ச ரூபா. ரெண்டு லட்ச ரூபா முழுங்கினா இது மாதிரி பர்க்மேன் நான் நாலு பர்க்மேன் வாங்கிறேன். எத்தனை பர்க்மேன்? நாலு பர்க்மேன். வேற வழி இல்லாம எடுத்து நிக்குது. சரி என்ன பண்றேன்னு சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல அப்படின்றது ரெடி பண்ணி நிக்கு. யாரு வந்தாலும் வாங்க, இழுத்து பிடிச்ச ஏதாவது ஒண்ணு பண்ணி தர சொல்றேன். வாங்க பாத்துக்கோ, பேசிக்கோ, வாங்க அடுத்ததுக்கு வாங்க. பாருங்க ஹோண்டா ஷைனு, ஹோண்டா ஷைனு ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். வண்டியில எந்த குறையில வண்டி சுத்தமா இருக்கும், செல்போட இருக்கும், கார்பெட் உள்ள மாடல். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் ஹோண்டா ஷைனு நாற்பத்தி ரெண்டு ரூபா சொல்றாங்க. பணத்தை வாங்க ஒரு நாற்பது ரூபா முப்பத்தி ஒன்பது ரூபாய் கிடைக்கும். எவ்வளவு கிடைக்கும்? முப்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு. ஒரு இன்ச்சு இருபது ரூபா இன்ச்சு கொடுங்க, இருபத்தி ஒன்பது ரூபா லோன் போட்டு சொல்றேன். பார்த்தாங்க. இது பாருங்க பேஷன் ப்ரோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மாடல், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபது மாடல் பேஷன் ப்ரோ நாற்பத்தி ரெண்டு ரூபா சொல்றேன். பணத்தை வாங்க நாற்பது ரூபாய் கிடைக்கும். இது பாருங்க Honda Shine hundred, Honda Shine hundred ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் அறுபத்தஞ்சு ரூபா சொல்றாங்க. பணத்தை வாங்க ஒரு அறுபத்தி ரெண்டு ரூபா அறுபது ரூபாய் கிடைக்கும். பாத்துங்க. இது பாருங்க இது C T hundred one ten X, C T hundred one ten X ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். ஆஹ் அறுபது ரூபா சொல்றாங்க. பணம் தருவாங்க ஐம்பத்தெட்டு ரூபா ஐம்பத்தி ஏழு ரூபாய் பண்ணி தருவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் சிடி ஹண்ட்ரட். இது பாருங்க டிவிஎஸ் ராடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக வண்டியில எந்த குறையும் இல்லை. ஐம்பத்தி மூணு ரூபா சொல்றாங்க. பணம் தருவாங்க ஒரு ஐம்பது ரூபாய் பண்ணி தர சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மாடல். பக்கத்துல இருக்க எஃபிஜெட் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் முப்பத்தி அஞ்சு ரூபாய் கிடைக்கும். லோ பட்ஜெட் வண்டி எந்த எல்லாம் வண்டி சுத்தமா இருக்கு. இருபது ரூபா கொடுங்க, பாஞ்சு ரூபா லோன் போட்டு தர சொல்றேன். அப்படியே அங்க காட்டுங்க. எந்த பாருங்க Pulsar one fifty B, Pulsar one fifty B ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபா சொல்றாங்க. பணம் தருவாங்க அறுபது ரூபா ஐம்பத்தி எட்டு ரூபாய் கிடைக்கும். எவ்வளவுக்கு? ஐம்பத்தி எட்டு ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். மனசுல வச்சுங்க. லோன் பண்ணுமா ஒரு இருபது ரூபா கொண்டாங்க, மீதி கழித்து லோன் வாங்கி தர சொல்றேன். வண்டியில எந்த அளவு வண்டி சுத்தமா அவ்வளவு சின்ன குவாலிட்டியா இருக்கு.
எல்இடி டிஸ்பிளே வந்துடும், டாப் மீட்ரு வந்துடும், எல்லாமே வந்துடும். வண்டி தரமா இருக்கும். வண்டியில எந்த இல்லை, வண்டி சுத்தமாக இருக்கும். ஐம்பத்தி எட்டு ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் பல்சர் ஒன் ஃபிஃப்டி பி. வாங்க, யாரா இருந்தாலும் இழுத்து பிடிச்சி வியாபாரம் பண்ணி தர சொல்றேன். அதே மாதிரி நம்ம கடைக்கு வாங்க, யாரா இருந்தாலும் வண்டியை நல்லா ஓட்டி பார்த்துட்டு இங்கேயே எதா இருந்தாலும் பார்த்து பண்ணிட்டு போங்க. ஏன்னா இன்னைக்கு புது புது வண்டி வாங்க போனாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, புது வண்டியே வாங்கினாலே இன்ஜின் வேற இன்ஜின் போட்டு மூணாயிரம் பணம் எழுதுறாங்க. அதனால புது வண்டிக்கே இன்ஜின் வேரண்டி எழுதுறப்ப பழைய வண்டிக்கு நான் என்ன இன்ஜின் வேரண்டி எழுதுறேன்? யாரா இருந்தாலும் நல்லா ஓட்டி பார்த்து இங்கேயே செக் பண்ணி பார்த்து எடுத்துட்டு போங்க. அதே மாதிரி யாரா இருந்தாலும் திருப்தியோட வாங்க, திருப்தியோட போங்க. ஆமா, அதனால அது யாரையுமே எதையுமே குறை சொல்லல. அதே மாதிரி இந்த கடையில இல்ல, எந்த கடையில இருந்தாலும் வண்டி வாங்கும் பொழுது அவங்களோட மன திருப்தியோட பார்த்து வாங்கிட்டு இது பண்ணிட்டு போங்க. அதான் நம்மளால சொல்ல முடியும். உம் வாங்க, லைக் கமெண்ட் போடுறவங்களுக்கு கண்டிப்பா நூறுரூவா உண்டு, ஸ்வீட் பாக்ஸ் உண்டு, எல்லாமே உண்டு. கண்டிப்பா வாங்க, லைக் கமெண்ட் போட்டு கண்டிப்பா வீடியோ பாருங்க, தப்பு இல்லை. வாங்க.